விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், அரியலூர். இது மூன்றாவது மண்டலம். இந்த மண்டல ஒருங்கிணைப்பு செயலாளராக லால்பேட்டை அப்துல் ரஹ்மான் ரப்பானி அவர்களை நியமிக்கிறோம். அவர் அந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து தலைவர்களையும் கூட்டம் கூட்டி அந்த மாவட்ட தலைவர்களுடைய ஆலோசனையை பெற்றுக்கொண்டு அவருக்கு இணையாக இருவரை அந்த மாவட்ட தலைவருடைய கூட்டத்திலே தேர்ந்தெடுத்து இணையாக இருவரை பெற்றுக்கொண்டு இந்த மூவரும் மார்ச் மாதம் 1ஆம் தேதி இருந்து செப்டம்பர் 5ஆம் தேதிக்குள்ளாக இந்த மாவட்டங்களிலே உள்ள அனைத்து ஊர்களிலும், அனைத்து கிராமங்களிலும், அனைத்து வார்டுகளிலும் முஸ்லிம் லீக் பேரை சொல்லக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். அதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். அப்படி செய்வதற்கு உங்களுக்கு ஆற்றல் இருக்கிறதா, அதற்கு தகுதி இருக்கிறதா, அதற்கு ஒப்புதல் இருக்கிறதா என்று கேட்க எங்கே அவர் இருக்காரா? இருக்காரா? சரிங்களா? அடுத்து நாலாவது மண்டலம் தஞ்சாவூர்.